வணக்கம். ஓம் சக்தி வலைதள பக்தி செய்தியாளர் ஈஸ்வரன். செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரிலிருந்து அரக்கோணம் செல்லும் சாலை அருகில் ஜோதிபுரம் என்ற கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயமும் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்தின் ஸ்தாபகர் திரு ஆஞ்சநேயன் அவர்கள் தலைமையில் இன்று ஆடி அமாவாசை தினத்தை முன்னிட்டு காலையில் சுதர்சன ஹோமம், கலச பூஜை நடைபெற்றது. பூஜிக்கப்பட்ட கலச நீரை ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு அதனைத் தொடர்ந்து பல்வேறு விதமான மூலிகை திரவியங்களை கொண்டு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிகள் அனைத்தும் இந்து மக்கள் கட்சி மாவட்ட ஆன்மீக தலைவர் ஜோதிபுரம் கிராமத்தை சேர்ந்த திரு ஆஞ்சநேயர் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த பூஜையை ஜோதிபுரம் கிராமத்தில் உள்ள பக்தர்கள், பொதுமக்கள், இளைஞர்கள் ஒத்துழைப்போடு இந்த சிறப்பு வாய்ந்த ஆடி மாத சிறப்பு சுதர்சன ஹோமம் நடைபெற்றது. மகா அலங்காரம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட மங்கள பொருட்கள், பிரசாதங்கள் வருகை புரிந்த அனைத்து பக்தர்களுக்கும் வழங்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து வருகை புரிந்த அனைவருக்கும் ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலய வளாகத்திலேயே திரு ஆஞ்சநேயன் தலைமையில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டது. இந்த ஆலயத்தின் சிறப்பு வேண்டிய வரங்கள் சிறப்பு பூஜைகளில் கலந்து கொண்டு நாம் வழிபாடு செய்து வந்தால் அனைத்து வேண்டுதல்களும் நமக்கு கிடைக்கும் என்பது ஐதீகமான ஆலயமாக ஜோதிபுரத்தில் அமைந்துள்ளது என்பது மிக சிறப்புமிக்க சிறப்பு.
राहवे केतवे नमो नमः। ॐ आदित्याय च सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभयस्य राहवे केतवे।